சூரா நிசாவுடைய இருபத்தி ஐந்தாவது ஆயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரி உள்ள பெண்களை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு பேசுறான். முஹ்சனாத்தின் கைர முசாஃபிஹாத்தின் வலா முத்தஹிதாத்தி அஹ்தான் அப்படின்னு மூணு கேட்டகரியில் உள்ளவங்களை குறிப்பிட்டு சொல்றான். அது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். முஹ்சனாத் அப்படின்னா பத்தினி பெண்கள், கைர முசாஃபிஹாத் அப்படின்னு சொல்லி சொன்னா பாவங்களை வெளிப்படையா செய்யாதவங்க, தவறுகளை வெளிப்படையா பகிரங்கமா செய்யாதவங்க. இன்னைக்கு ரீல்ஸுங்கிற பேர்ல நான் எனக்கு பிடிச்சதை செய்வேன், நீ பார்த்தா பாரு பாக்காட்டி போ, எதுக்கு தேவையில்லாம கமெண்ட் பண்ணிட்டு இருக்க, அப்படி அந்த மென்டாலிட்டியில இருக்காங்க பாத்தீங்களா. கைர முசாஃபிஹாத் அப்படின்னா தவறுகளை வெளிப்படையா செய்யாதவங்க. மூணாவது வலா முத்தஹிதாத்தி அஹ்தான், அந்நிய ஆண்களை பாய் பெஸ்டியாகவோ பாய் ஃப்ரெண்டாகவோ அல்லது லவ்வராகவோ வச்சுக்காதவங்க. இதுதான் வலா முத்தஹிதாத்தி அஹ்தான் அப்படின்னு மூணு கேட்டகரியில உள்ள பெண்களை பத்தி தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல சூரா நிசாவுடைய இருபத்தி ஐந்தாவது ஆயத்துல குறிப்பிட்டு பேசலாம்.